வணக்கம் நண்பர்களே. தமிழர்களின் காவல் தெய்வமான முருகனின் ஆறுபடை வீடுகள் ஒவ்வொன்றும் தனித்தனி வரலாறு, புராணக் கதைகளைக் கொண்டவை. இன்று நாம் பார்க்கப் போகும் இரு தலங்கள் மூன்றாம் படைவீடு பழனி மற்றும் ஆறாம் படைவீடு பழமுதிர்சோலை. ஞானப்பலனின் அடையாளமான பழனியையும் ஔவையார் சோதனை நடந்த சோலைமலையையும் விரிவாக அறியலாம். வாருங்கள், தொடங்கலாம். பழனி மூன்றாம் படைவீடு. பழனி புராணக்கதை. நாரதர் விநாயகருக்கும் முருகனுக்கும் இடையே ஒரு ஞானப்பலன் கொடுத்து போட்டி வைத்தார். உலகை மூன்று முறை சுற்றி வந்தால் பலன் கிடைக்கும் என்ற விதி. முருகன் மயிலில் ஏறி புறப்பட்டார். ஆனால் விநாயகர் தனது பெற்றோரை சுற்றி மூன்று உலகங்களையும் சுற்றி வந்ததாக கருதி வெற்றியை பெற்றார். இதனால் மனம் வருந்திய முருகன் ஞானமே உயர்ந்த பலன் என்று கூறி சிவகிரி மலையில் தண்டாயுதபாணி எனத் தங்கி அருள்பாலித்தார். போகர் சித்தர் மற்றும் நவபாஷாணம். பழனியில் மூலவர் சிலை நவபாஷாணம் கொண்டு உருவாக்கப்பட்டது என்று மரபு நம்பிக்கை. சித்தர் போகர் பதினெட்டு சித்தர்களுடன் சேர்ந்து இந்த அதிசய சிலையை உருவாக்கினார். அபிஷேக நீர் உடல் நலத்தை காக்கும் சக்தி கொண்டதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படாவிட்டாலும் பக்தர்களின் அனுபவத்தில் அது வெளிப்படுகிறது. மலையேற்றம், ரோப்கார் மற்றும் விஞ்ச். பழனிக்கு வரும் பக்தர்கள் அறுநூற்றி தொன்னூற்று மூன்று படிகள் ஏறி மலையேறுவதே வழக்கம். ஆனால் வசதிக்காக ரோப்காரும் வின்ஸும் உள்ளது. இது முதியவர்கள், குழந்தைகள் கொண்ட குடும்பங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. பஞ்சமிர்தம் உலகப்புகழ். பழனியின் பிரசாதம் பஞ்சமிர்தம். வாழைப்பழம், நெய், தேன், வெல்லம், ஏலக்காய் இவை சேர்ந்த கலவை. இந்த பஞ்சமிர்தம் இந்தியாவில் முதன்முறையாக ஜிஐ டேக் பெற்ற கோயில் பிரசாதம். பக்தர்கள் தரிசனம் முடிந்ததும் பஞ்சமிர்தம் சுவைப்பது அருள் பெற்றதற்கான அடையாளமாக கருதப்படுகிறது. விழாக்கள். தைப்பூசம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி ஏந்தி பழனிமலையை ஏறுகிறார்கள். வைகாசி விசாகம் முருகனின் அவதார தினம். கல்வி, ஞானம் வேண்டி பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்கள். கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் நினைவு, துன்ப நிவாரணத்துக்கான விரதம். பங்குனி உத்திரம் முருகனின் திருமணத் திருவிழா. வழிபாட்டுப் பலன்கள். பழனி கல்வியில் முன்னேற்றம், ஞானம், வைகாசி விசாகம் தரிசனம், கடன் தடைகள் நீக்கம், தைப்பூசம் காவடி, குடும்ப வளம், குழந்தை பிறப்பு, கிருத்திகை தினங்கள். இவை பக்தர்கள் நம்பிக்கை. பலன் அனுபவம் தனிப்பட்டது. பழமுதிர்சோலை ஆறாம் படை வீடு.
இடம் மற்றும் இயற்கை. மதுரை வடக்கே அழகர்மலை பகுதியில் பசுமை சூழ்ந்த சோலைகளில் அமைந்த கோயில்தான் பழமுதிர்சோலை. காடுகள், மலைகள், குளிர்ச்சி இவை அனைத்தும் பக்தர்களுக்கு ஆன்மீக அமைதியை அளிக்கின்றன. ஔவையார் சுட்டப்பழம் கதை. ஔவையார் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது முருகன் சிறுவனாக வந்து சுட்டப்பழமா சுடாத பழமா என்று கேட்டார். அந்த சோதனையில் ஔவையார் தன் அறிவு கூட முருகனின் விளையாட்டை தாண்டவில்லை என்பதை உணர்ந்தார். இக்கதை முருகனின் புத்திசாலித்தனத்தையும் பக்தர்களின் அகம்பாவத்தை நீக்கும் தன்மையையும் காட்டுகிறது. வள்ளி மற்றும் தேவயானையுடன் முருகன். பழமுதிர்சோலையில் முருகன் தனது இரு மனைவிகள் வள்ளி, தேவயானை உடன் அருள்பாலிக்கிறார். அதனால் திருமண வாழ்வு, குடும்ப நலம் வேண்டி பிரார்த்திக்க இது சிறந்த தலம். நூபுரங்கங்கை. பழமுதிர்சோலை அருகே இருக்கும் நூபுரங்கங்கை தெய்வீக நீரூற்று. அங்கே ஸ்நானம் செய்து முருகனை தரிசிப்பது பாவ நிவாரணம் தரும் என பக்தர்கள் நம்புகின்றனர். வழிபாட்டு பலன்கள். பழமுதிர்சோலை மாணவர்கள், எழுத்தாளர்கள், புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன், திருமண வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, வள்ளி தேவயானையுடன் தரிசனம். ஆரோக்கியம், குழந்தைகள் நலம், சஷ்டி கிருத்திகை நாட்களில் வழிபாடு. டிராவல் டிப்ஸ். பழனிக்கு மலையேறும்போது தண்ணீர் வைத்துக் கொள்ளுங்கள். ரோப்கார் விஞ்ச் வசதி உள்ளது. பழமுதிர்சோலைக்கு மலைப்பாதையில் குரங்குகள் அதிகம். பொருட்களை பாதுகாக்கவும். நூபுரங்கங்கை அருகே வழுக்காமல் கவனமாக இருங்கள். முருகனின் மூன்றாம் படைவீடு பழனி ஞானத்தின் அடையாளம். ஆறாம் படைவீடு பழமுதிர்சோலை ஔவையாரின் சோதனையின் அடையாளம். இந்த இரண்டு தலங்களும் சேர்ந்து நமக்கு ஞானமும் ஆனந்தமும் தருகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. எங்கள் ஸ்கைமூன் ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முருகனின் அருள் எப்போதும் உங்களோடு இருப்பதாக வாழ்த்துகிறோம். வணக்கம்.